இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
ராணுவ அதிகாரிகள் ஊழலில் ஈடுபட்டால் நாட்டின் இறையாண்மை பாதிக்கப்படும். ராணுவ அதிகாரிகள் ஊழலில் ஈடுபட்டால் நாட்டின் இறையாண்மையும் கண்ணியமும் பாதிக்கப்படும் என மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் கூறினார். கடமையை செய்ய தவறும் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தமது ஆட்சி காலத்தில் நாட்டின் இறையாண்மைக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது. அரசாங்க உபகரணங்களை வாங்குவதில் ஊழல் இருக்கக்கூடாது. அதே சமயம் அந்த பொருட்கள் தரமானதாக இருக்க வேண்டும் என சுங்கைபிசி ராணுவ முகாமில் நடைபெற்ற அணிவகுப்பை பார்வையிட்ட மாமன்னர் அறிவுறுத்தினார். 60 மில்லியன் ரிங்கெட் செலவில் 5 நலத்திட்டங்கள் பிரபாகரன் அறிவிப்பு. மித்ரா எனப்படும் மலேசிய இந்திய உருமாற்ற சிறப்பு பிரிவின் கீழ் இவ்வாண்டு 5 மக்கள் நலத்திட்டங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளதாக அதன் செயற்குழு தலைவர் பி. பிரபாகரன் தெரிவித்தார். 60 மில்லியன் ரிங்கிட் செலவில் இந்த 5 நலத்திட்டங்கள் முதல் கட்டமாக அமல்படுத்தப்பட உள்ளதாக அவர் சொன்னார். முதலாவதாக 15 லட்சம் ரிங்கிட் செலவில் லாரி ஓட்டும் 654 பேருக்கு GDL licence திட்டம். இரண்டாவதாக 1 கோடி ரிங்கிட் செலவில் 4000த்திற்கும் மேற்பட்ட பாலர் பள்ளி மாணவர்களுக்கு நிதியுதவி திட்டம். மூன்றாவதாக டயாலிசிஸ் சிகிச்சைக்காக 80 லட்சம் ரிங்கிட் ஒதுக்கப்படுகிறது. நான்காவதாக தனியார் அரசு கல்விக்கூடங்களில் பயிலும் மாணவர்களுக்கு ஆன் ஆஃப் முறையில் 2000 ரிங்கிட் நிதி உதவி மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு 3000 ரிங்கிட் நிதி உதவி வழங்கப்படும். ஐந்தாவதாக பந்துவான் சீனார் சஹாயா மித்ரா எனும் புதிய உதவி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பேரிடர், இறப்பு நிதி, தாய்மார்களுக்கு பிரசவ உதவி ஆகியவற்றுக்கு இத்திட்டத்தின் கீழ் உதவி நிதி வழங்கப்படும். ஜொகூர் மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரபாகரன் இத்தகவலை வெளியிட்டார். தம்மை பாலஸ்தீன பிரதமர் என்பதா அன்வார் வருத்தம். இஸ்ரேல் தாக்குதலால் காயமடைந்த பாலஸ்தீன மக்களை சிகிச்சைக்காக மலேசியா கொண்டு வந்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் செயலை பலர் கடுமையாக சாடி வருகின்றனர். குறிப்பாக அன்வாரை பாலஸ்தீன பிரதமர் என சில தரப்பினர் கருத்துரைத்து வருகின்றனர். சிலரின் இந்த கருத்து தமக்கு மனவேதனையை கொடுத்துள்ளதாக அன்வார் வருத்தம் தெரிவித்துள்ளார். கொடூர தாக்குதலால் உறவுகளை இழந்து காயமடைந்த பாலஸ்தீன மக்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவியது அவ்வளவு பெரிய குற்றமா என அவர் கேள்வி எழுப்பினார். மலேசியாவின் இந்த மனிதநேய உதவியை யாரும் தவறான புரிதலில் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார். அம்பாங்கில் சிலாங்கூர் மாநில அரசின் வேலைவாய்ப்பு கனிவு.
சிலாங்கூர் மாநில அரசு மற்றும் அதன் கீழ் இயங்கும் நிறுவனங்கள் இணைந்து அம்பாங்கில் வேலைவாய்ப்பு கார்னிவலை நடத்தியது. மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி. பாப்பாராயுடு கார்னிவலை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். பல்வேறு தொழில்துறைகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் வேலை தேடுபவர்களுக்கு வேலை வழங்குவதை குறித்து விளக்கம் அளித்தன. வேலை தேடி வரும் இளைஞர்களுக்கு இந்த கண்காட்சி பெரும் உதவியாக உள்ளது. ஜாப் கேர் வேலைவாய்ப்பு கார்னிவல் மக்களுக்கு சிறந்த முறையில் வேலைகளை வழங்கி வருகிறது. இத்திட்டம் வேலை தேடுபவர்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் பொதுமக்களிடையே வேலை வாய்ப்புகளை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் தொடர்ச்சியான முயற்சிகளில் ஒன்றாகும் என பாப்பாராயுடு கூறினார். அம்பாங் பண்டான் இண்டாவில் உள்ள நகராண்மை கழக மண்டபத்தில் நடைபெற்ற கார்னிவலில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். விபச்சார விடுதி முதலாளிகளிடம் லட்சக்கணக்கில் லஞ்சம் பெற்றாரா DBKL துணை இயக்குநர்? கோலாலம்பூரில் செயல்பட்டு வரும் விபச்சார விடுதிகளின் முதலாளிகளிடம் இருந்து DBKL மாநகர் மன்ற துணை இயக்குநர் லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்கியதாக தகவல் கசிந்துள்ளன. ஜலான் சை சை லாக் எனும் இடத்தில் செயல்படும் விபச்சார விடுதிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காமல் இருக்க 44 வயதுடைய அந்த உயர் அதிகாரி 1,30,000 முதல் 2 லட்சம் ரிங்கிட் வரையில் லஞ்சம் வாங்கியதாக கூறப்படுகிறது. ஓர் இடத்தில் மட்டும் இவ்வளவு பணம் என்றால் கோலாலம்பூர் முழுவதும் எத்தனை இடங்களில் அவர் லஞ்சம் வாங்குவார் என அவருடைய பெயர் மற்றும் புகைப்படத்துடன் கசிந்துள்ள தகவலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுபோன்ற அதிகாரிகளால் தான் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் விபச்சார நடவடிக்கைகளுக்கு நிரந்தர தீர்வு காண முடியவில்லை என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. பல நாடுகளில் வெடிக்கும் மங்கி பாக்ஸ் நோய் பரவல் அலறும் உலக நாடுகள். கொரோனா பெருந்தொற்று போராட்டத்திற்கு பிறகு தற்போது மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மங்கி பாக்ஸ் எனும் குரங்கு அம்மை பரவத் தொடங்கியுள்ளது. முதன்முறையாக ஸ்வீடன் நாட்டில் இந்நோய் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் நாட்டிலும் 3 பேருக்கு மங்கி பாக்ஸ் உறுதியாகியுள்ளது. இது உலக நாடுகள் இடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2022 இது ஆப்பிரிக்காவில் சில நாடுகளுக்கு பரவியது. இருப்பினும் அப்போது மோசமான பாதிப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. இதற்கிடையே இந்த வைரஸ் பாதிப்பு இப்போது மீண்டும் பரவ ஆரம்பித்துள்ளது. இந்த மங்கி பாக்ஸ் பாதிப்பு ஏற்படும் போது காய்ச்சல் உள்ளிட்ட அறிகுறிகள் தென்படும். குறிப்பாக தோலில் சீழ் புண்களும் ஏற்படும். இது பொதுவாகவே உடலுறவு மூலமாகவே பரவும் என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இதனால் பாதுகாப்பற்ற உடலுறவை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.